இந்திய அணி பாகிஸ்தானை துவம்சம் பண்ணினதுக்கு அப்புறம் நம்ம கேப்டன் Suryakumar Yadav கொடுத்த பிரஸ் கான்பரன்ஸ்ல 6 முக்கிய விஷயங்களை ஓப்பனா சொன்னாருப்பா. கேட்ச் விட்டது, அபிஷேக் சர்மாவோட பேட்டிங், மேட்சோட திருப்புமுனை எதுன்னு, ஏன் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் கிரிக்கெட் மைதானத்துல இன்னமும் பயங்கரமான பகையா இருக்கா இல்லையான்னு கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் ஸ்கைன்னு செல்லமா கூப்பிடுற நம்ம Suryakumar Yadav ஒரு ஒரு பதிலா போட்டு தாக்கிட்டாரு. மேட்ச் முடிஞ்ச கதை. ஒரே ஒரு 172 ரன்ஸ் தான் டீம் இந்தியாவுக்கு தேவைப்பட்டுச்சு. நம்ம அபிஷேக் சர்மாவும் சுப்மன் கில்லும் போட்ட அதிரடி ஆட்டம் மூலமா டீம் இந்த மேட்சை சும்மா சுலபமா ஜெயிச்சிருச்சு. மேட்ச் கடைசி வரைக்கும் போனாலும் Pakistan டீம் முதல் 10 ஓவர்லயே தோத்துட்டாங்களாம். கேட்ச் விட்டதுக்கு ஸ்கை சொன்ன பதில். மேட்ச் எல்லாம் முடிஞ்சு பிரஸ் கான்ஃபரன்ஸுக்கு வந்தப்ப ஸ்கை கிட்ட நிறைய கேள்வி கேட்டாங்க. அதுல முதல் கேள்வியே எங்க டீம்ல நிறைய கேட்ச் விட்டாங்களே அப்படின்னு கேட்டதுதான். அதுக்கு நம்ம சூரியகுமார பாருங்க, நம்ம ஃபீல்டிங் கோச் எல்லாருக்கும் இமெயில் அனுப்பிட்டாரு, ஆபீஸ் நல்லா இருக்கு வாங்கன்னு. முதல் மேட்ச்ல இப்படி ஆயிருச்சு, ஆனா இது விளையாட்டோட ஒரு பகுதி தான். கேட்ச்லாம் கோட்டை விடக்கூடாதுதான், கையெல்லாம் வெண்ணெய் மாதிரி இருந்தது. ஆனா இனிமே இதுல கண்டிப்பா கவனம் செலுத்துவோம்னு சொன்னாரு. விட்ட கேட்சால டீம் இந்தியாவுக்கு கொஞ்சம் சின்ன நஷ்டம் இருந்ததை ஒத்துக்கிட்டாரு. ஆனா இப்போதான் நடந்துச்சு, இனிமே நடக்காது, முழுக்க முழுக்க முயற்சி பண்ணுவோம், இதுல அதிகமா கவனம் கொடுப்போம்னு உறுதியா சொன்னாரு. அபிஷேக் சர்மாவின் ஆட்டம். abhishek sharma அடிச்ச 74 ரன்ஸை பத்தி பேசினாங்க. Pakistan பவுலர்களை 4 அடிச்சு வரவேற்ற அந்த சூப்பர் இன்னிங்ஸ் பத்தி ஸ்கை கிட்ட கேட்டப்ப அவர் சொன்னாரு, பாருங்க அபிஷேக்கோட ஆட்ட முறை தனித்துவமானது. பவர் பிளேல எப்படி விளையாடுறானோ அதே மாதிரி தான் அதுக்கப்புறமும் விளையாடுவான். அவன் பயிற்சி செஷனை ஒரு நாளும் தவற விடவே மாட்டான். இதுதான் அவனோட இயல்பான ஆட்டம். பவர் பிளே இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் இருந்தாலும் சரி, அவனோட விளையாடும் முறை மாறவே மாறாது. அவன் பயிற்சி எடுக்கிறத மிஸ் பண்ண மாட்டான். ஏன்னா அவனுக்கு விருப்பமான பயிற்சியா இருந்தா கூட அபிஷேக் அங்க கண்டிப்பா போயிடுவான். அண்மையில விருப்பமான பயிற்சி இருந்தப்ப சுப்மன் கில்லும் அபிஷேக் சர்மாவும் மட்டும்தான் போனாங்க, மத்த டீம் ஆளுங்க போகல. இதுல இருந்தே தெரியுது அவனோட மனநிலை எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு, அவன் எவ்வளவு நல்லா விளையாடுவான்னு. ரன் சேசிங் மற்றும் வெற்றி ரகசியம். ஒரே ஒரு 172 ரன் சேஸ் பத்தி கேட்டப்ப எங்களுக்குன்னு தனியா திட்டம் எதுவும் இல்லை, ரன்ஸை சேஸ் பண்ண போறோம், ஸ்ட்ரைக் மாத்தணும், அவ்வளவுதான். கிரிக்கெட்டோட ரன் சேசிங்ல ஒரு சாதாரண விஷயம் இருக்குமே, அதை அப்படியே செஞ்சோம்னு சொன்னாரு. கில் அபிஷேக் கூட்டணி பத்தி கேட்டப்ப ரெண்டு நண்பர்கள் ஒன்னா விளையாடுறது ரொம்ப குறைவா தான் நடக்கும். ஆனா இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிற பந்தம் ரொம்ப நல்லது, இதனால டீமுக்கு லாபம் தான், கண்ணாலே பேசி ரன்ஸ் எடுத்துடுறாங்கன்னு சொன்னாரு. திருப்பு முனையும் பகையும். டாஸ் ஜெயிச்சு முதல்ல பந்து வீச்சை ஏன் தேர்ந்தெடுத்தீங்கன்னு கேட்டதுக்கு பிட்ச் அப்படியே தான் இருக்கும், எதுவும் மாறாதுன்னு நினைச்சேன்னு சொன்னாரு. மேட்சோட திருப்பு முனை பத்தி கேட்டதுக்கு ட்ரிங்க்ஸ் போனதுக்கு அப்புறம் எல்லாம் மாறி போச்சு, துபே ரொம்ப நல்லா பந்து வீசினாரு, ஃபகர் ஜமான் விக்கெட் தான் திருப்பு முனைன்னு எல்லாரும் சொன்னாங்க. ஆனா அதுக்கு அப்புறமும் ரன் வந்துச்சு, ஆனா துபே நல்லா பந்து போட்டாரு, ட்ரிங்க்ஸுக்கு அப்புறம் ஆட்டம் எங்க பக்கம் சாதகமா வந்துச்சுன்னு சொன்னாரு. பகையா இல்லைங்க, இந்தியா அந்த Pakistan நடுவுல பகை இருக்கான்னு கேட்ட அந்த கேள்வியை நீங்க கேட்கறதையே நிறுத்திடுங்க, இந்த கேள்வியே வேண்டாம். ஏன்னா இங்க எந்த பகையும் இல்ல. ரெண்டு டீம் 15 20 மேட்ச் விளையாடுறாங்க. அதுல ஸ்கோர் 7க்கு 7 இல்லைன்னா 8க்கு 7ன்னு சமமா இருந்தா, இல்லைன்னா ஒரு டீம் கொஞ்சமா முன்னாடி இருந்தா அதை பகைன்னு சொல்லலாம். ஆனா 13-0ன்னு இருக்கு, இல்லைன்னா 10-1ன்னு இருக்கு. எனக்கு அந்த சரியான எண்ணிக்கை தெரியல. ஆனா இதெல்லாம் பகை இல்லை. நாங்க அவங்கள விட நல்ல கிரிக்கெட் விளையாடி இருக்கோம்னு நக்கல் தொனியிலே பதில சொல்லி அவங்களோட சக்தியை காட்டிட்டாரு ஸ்கை. இறுதி தீர்ப்பு. Suryakumar Yadav எல்லா விஷயத்தையும் ஓப்பனா சொன்னாரு. மேட்ச் எப்படி ஜெயிச்சோம், abhishek sharma ஏன் ஹிட் ஆனாரு, இந்த பகைன்னு சொல்றதுல நாம தான் முன்னாடி இருக்கோம்னு எல்லாத்தையும் சொன்னாரு. நாங்க நல்ல கிரிக்கெட் விளையாடி இருக்கோம், நாங்க ரொம்ப முன்னாடி போய்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டாரு. இப்போ ஃபைனல்ஸ் நோக்கி இன்னும் ஒரு அடி எடுத்து வச்சிருச்சு team india. இனி வர மேட்ச்ல நம்ம டீம் எப்படி விளையாடுதுன்னு பார்க்கலாம்.